எஸ்எஸ்ஆர் 57ல் எலெக்ஷனுக்கு போனார். போய் அங்கே அவங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் போய், ஐயா எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு. வாப்பா வாப்பா, நீ தான் அவர் மகனா, ஓட்டு போடுறேன்ப்பா. அது என்ன சின்ன காளையா? சூரியன், சூரியன் தான். ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம், உனக்கு தான் ஓட்டு, எங்கள் ஊர் பூரா நான் உனக்கு ஓட்டு போட சொல்லிடுறேன், நம்ம பிள்ளைல நீ. சரி நீ வந்துட்ட, மகாத்மா காந்திஜி எப்போ வருவார்னு கேட்டாப்புலையா. 1957ல் 8 வருஷம் 9 வருஷம் ஆச்சு காந்திஜி இறந்து. இவன் கேட்குறான், மகாத்மா காந்தி இருந்தாலும் பெரிய மனுஷன், அவன் ஊர்லேயே அவர் தான் அதிகமாக பேப்பர்லாம் படிப்பார், தினத்தந்தி தினமணி எல்லாம். இதை கேட்டுட்டு நான் ரொம்ப எனக்குள்ள ஒரு சின்ன அகந்தை இருக்கும்ல, நம்ம மனுஷங்க அறிவு கெட்டதனமாக இருக்கிறாங்க. ஒரு இடத்துல எனக்கு ஒரு செருப்படி விழுந்துச்சு. சோசாரோட ஒரு படம் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ சோசார் நானும் ஏதோ பெரிய இந்திய அரசியல் மாதிரி சோசார்கிட்ட இந்திய அரசியல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன சார் இப்படியெல்லாம் இருக்குது, என்ன சார் அசோக் மேத்தாவெல்லாம் பேசாமல் இருக்கார், அவரெல்லாம் எழுதவே இல்லை இதை பற்றி அப்படின்னு. என்ன ராஜேஷ் நீங்களே இப்படி பேசுகிறீங்க, நான் உனக்கு கொஞ்சம் அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அசோக் மேத்தா செத்து 2 வருஷம் ஆச்சு. என்ன காரணம்னா அந்த வருஷத்தை எடுத்து பார்த்தேன். நான் அப்போ வெளிநாடு போயிருந்தேன் 20 வருஷம். அப்போ தான் எனக்கு ஒன்று பத்துச்சு மனசில். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இங்கே அப்போலோவில் அட்மிட் பண்ணதுலேருந்து மெட்ராஸ்க்கு 1985 பிப்ரவரி 5ஆம் தேதி கால்ஃப் கிளப்பில் வந்து இறங்கினார்ல, அது வரைக்கும் அந்த பேப்பர்களை பூரா எடுத்து வைக்க சொல்லி அனைத்தையும் படித்தார். நான் நினைவில்லாத நினைவுகள் இழந்த 4 மாதமும் இந்தியா உலகத்தில் என்ன நடந்தது என்று அவர் படித்து தெரிந்து கொண்டார். அப்போ தான் நினச்சேன் நான். அதனால் யாரையும் கேலி பண்ணக்கூடாது, ரொம்ப கஷ்டம். அதிர்ஷ்டம்னு ஒன்று சொன்னாங்க குட்டி ரேவதி. 18 தகுதிகள் ஒரு மனிதனுக்கு இருக்கணும், அதில் ஒரு தகுதி அதிர்ஷ்டம், அதில் சந்தேகமே இல்லை.